தமிழ்நாட்டுல எவ்வளவோ ரியாலிட்டி ஷோஸ் இருந்தாலும் அதுல bigg Boss தான் டாப்ல இருக்கு. குடும்ப குடும்பமா இந்த ஷோவை மக்கள் தமிழ்நாட்டுல டிவில பாத்துட்டு தான் இருக்காங்க. இந்த ஷோல இப்போ திவாகர், balloon akka, Ramya Joe, கலையரசன்னு பல ஆபாசங்களா பேட் இன்ஸ்பிரேஷனா மாறிட்டு இருக்கு. இந்த bigg Boss show அப்படிங்கிறது இன்னைக்கு உலகம் முழுக்க பல நாடுகள்ல பல மொழிகள்ல நடத்தப்படுற ஒரு ரியாலிட்டி ஷோவா இருந்து வருது. என்னதான் இதுக்கு வரவேற்புகளும் நல்ல ரேட்டிங்கும் இருந்தாலும் அந்த அளவுக்கு எதிர்ப்புகளும் வந்துட்டு தான் இருக்கு. அப்படிப்பட்ட இந்த ப்ரோக்ராம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டுச்சு, இதோட இன்ஸ்பிரேஷன் எங்க இருந்து வந்துச்சு, இத பத்தின எதிர்ப்புகள் என்ன, தமிழ்நாட்டுல இந்த பிக் பாஸோட தாக்கம் எந்த மாதிரி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்கிப் பண்ணாம வீடியோ கடைசி வரை பாருங்க. நார்மலா ஒரு நாட்டோட ஜிடிபியை விட அரோரா மாதிரியான பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி மிகப்பெரிய ஜிடிபி தாக்கத்தை உலக அளவுல ஏற்படுத்தக்கூடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நெதர்லாந்துல பிக் பிரதர்னு தொடங்கப்பட்டு அறுபதுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல ரீமேக் ஆனது பிக் பிரதர் அப்படிங்கிற bigg Boss. இந்தியாவுல மட்டும்தான் இந்த ஷோவோட பேரு bigg Boss. மத்த எல்லா கண்ட்ரிலயுமே இதோட பேரு பிக் பிரதர் தான். இந்தியாவுல எல்லா மொழிகள்லயும் அதுலயும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு புகழ்பெற்ற டிஆர்பி அதிகமுள்ள நிகழ்ச்சினா அது bigg Boss தான். இதுல அந்தந்த மொழிகளின் பிரபல நடிகர்கள் தொகுத்து வழங்குவாங்க. இது இன்னமும் சிறப்புன்னு பார்க்கப்படுது. ஒரு நாள் கூட விடாம தொடர்ந்து பார்த்து வரும் மக்களோட எண்ணிக்கை அதிகமாகிட்டு வர்ற ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோவா bigg Boss இருந்து வருது. மத்த ஷோவை விட இந்த ஷோக்கு அதிக எதிர்ப்பு வர காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மத்தவங்க லைஃபா கேமரா வச்சு பாக்குறது நாகரிகம் இல்ல அப்படின்னும், ஒரு மனுஷனுக்கு பிரைவசி இல்லாம அவங்கள ஃபாலோ பண்றது தப்பு அப்படின்னும், இந்த ஷோ ஒரு ஸ்கிரிப்டட் அப்படின்னும், எல்லாமே ஆக்டிங், அதனாலதான் எடிட்டிங் பெர்ஃபெக்டா இருக்கும்னு சொல்லப்படுது. ஆனா இத பத்தி பிக் பிரதர் அதாவது bigg Boss என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது ஒருத்தரோட அனுமதி இல்லாம பாக்குறது கிடையாது. அது மட்டும் இல்லாம சொசைட்டில ஒருத்தர் எப்படி இருக்கணும் எப்படி இருக்க கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த ஷோ ஒரு முக்கிய உதாரணம். நீங்களும் இந்த ஷோவை பார்த்து கத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆரம்பத்துல ஆடம்பரமா ஸ்விம்மிங் பூல் எதுவுமே இல்லாம அடிப்படையான வசதிகளை கொண்டதாதான் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. சாப்பாடும் லிமிட்டாவும் கெஸ்ட் யாரும் அலோடு இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா இப்போ பல நாடுகளுக்கும் போனதுனால டெக்னாலஜி வளர வளர விஐபி செலிபிரிட்டின்னு கொஞ்சம் கொஞ்சமா ஆடம்பரத்தை கூட்டி பேசிக் ரூல்ஸை பிரேக் பண்ணி கெஸ்டும் உள்ள வர ஆரம்பிச்சு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணி பல தளர்வுகளை கொடுத்துதான் இப்பெல்லாம் bigg Boss ரன் ஆயிட்டு இருக்கு. என்னதான் ரூல்ஸை சேஞ்ச் பண்ணாலும் கிரேஸ் ஃபேன்ஸ் ரேட்டிங்ல bigg Boss ஃபர்ஸ்ட்ல தான் இருக்கு. இந்த ப்ரோக்ராம் எப்படி ஆரம்பிக்கப்பட்டுச்சு, இதோட இன்ஸ்பிரேஷன் எங்க இருந்து வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஜார்ஜ் ஆர்வெல் அப்படிங்கிற எழுத்தாளர் எழுதிய நைன்டீன் எயிட்டி ஃபோர் அப்படிங்கிற புக்ல இருந்து வந்த கான்செப்ட் தான் இந்த bigg Boss. இது நைன்டீன் ஃபோர்ட்டி நைன்ல வெளிவந்த ஒரு டிஸ்டோபியன் நாவல். டிஸ்டோபியன் அப்படின்னா ஒரு கற்பனையான சமூகத்துல வாழ்ற மக்களுக்கு நிறைய அநீதிகளும் கொடுமைகளும் பிரச்சனைகளும் நடக்கும். அதனால பயத்துடனே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதே மாதிரிதான் இந்த புக்லயும் ஒரு சர்வாதிகாரத்துல வாழ்ற அந்த மக்களை இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணிச்சிட்டு இருக்க ஒரு ஆளுமை சக்தியோட பெயர் தான் பிக் பிரதர். இந்த இந்த பிக் பிரதருக்கு ஏத்த மாதிரி தான் அந்த அரசாங்கமே செயல்படும். இவரு இவரு சொல்றதுதான் செய்தி விதியும் கூட. அதுக்கு ஏத்த மாதிரி தான் அந்த மக்களும் நடந்துக்கணும். இந்த சட்டத்துக்கு எதிராக யாரும் புரட்சி செஞ்சாலோ இல்ல ஆப்போசிட்டா செயல்பட்டாலோ இல்ல செய்யணும்னு நினைச்சா கூட அவங்களுக்கு தண்டனையும் கடுமையா இருக்கும். இந்த புக்கை பேஸ் பண்ணி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல நெதர்லாண்ட்ல இருந்த ஜான் தி மோல் ஜூனியர் அப்படிங்கிற டிவி தயாரிப்பாளர் அதை பிக் பிரதர் அப்படிங்கிற பேர்ல ஒரு ரியாலிட்டி காம்படிஷன் கான்செப்டா கொண்டு வந்தாரு. அந்த புக்ல ஒரு நாடு இருக்கிறது மாதிரி இங்க ஒரு வீடு, அதுல ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்பந்தமே இல்லாத போட்டியாளர்களை கொண்டு வந்து அந்த வீட்டுக்குள்ள அவங்களோட மொத்த செயல்பாட்டையும் கேமரா மூலமா கண்காணிக்கிறது தான் இந்த பிக் பிரதர். அதோட ரூல்ஸ் படி தான் அங்க எல்லாமே நடந்தாகணும். எந்த மாதிரி நடிக்கணும், ஆடணும், எப்படி இந்த ஷோவை கொண்டு போகணும்னு முடிவு பண்றது இந்த பிக் பிரதர் தான். இந்த புக்ல எப்படி மக்கள் வெளியே போக முடியாம அடைச்சது மாதிரி செட்டிங்ஸ் இருந்ததோ அதே மாதிரி தான் இந்த ஷோல வர்ற போட்டியாளர்களும் வெளி உலகத்தோட எந்தவித தொடர்பும் இல்லாம வீட்டோட தனிமையில இருக்கணும். அந்த தனிமையினாலையும் கொடுமையினாலையும் கொடுக்கிற டாஸ்க்னாலையும் வர்ற உணர்ச்சி, சண்டை, மோதல்கள்னு ஜெயிக்கும் போது கிடைக்கிற சந்தோஷங்களும் நட்புகளும் தோல்வினால ஏற்படுற எதிர்ப்புகளும் வெறுப்புகளும் சோகங்களும்னு எதையுமே ஒளிவு மறைவு இல்லாம ஆடியன்ஸ்க்கு அதை அப்படியே வெட்ட வெளிச்சமா காட்டுறது தான் இந்த ஷோவோட முக்கியமான நோக்கமே. டெலிகாஸ்ட் ஆன முதல் வருஷமே பெரிய அளவுல ஹிட் அடிச்சது. படிப்படியா மற்ற நாடுகளும் இந்த ஷோவை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அந்தந்த நாடுகள்ல உள்ள டிவி சேனல்களுக்கும் இந்த ப்ரோக்ராம் ரைட்ஸ் வாங்கி சொந்த நாட்டுல ஒரு ரியாலிட்டி ஷோவா கிரியேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படி இந்தியாவுக்கு வந்த ஷோ தான் இந்த பிக் பாஸ். இந்த கான்செப்டை பேஸ் பண்ணி கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பிரான்ச்சஸ் இருந்தாலும் டைட்டில் மொழி வேறையா இருந்தாலும் கான்செப்ட் ஒன்னாதான் பார்க்கப்படுது. சரி, நம்ம தமிழ்நாட்டுல இந்த பிக் பாஸ் பத்தின பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவிலேயே அதிகமா டிவி இருக்கக்கூடிய ஸ்டேட்டு நம்ம தமிழ்நாடு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தமிழ்நாட்டுல எண்பத்தேழு பர்சன்டேஜ் பேர்கிட்ட தான் டிவி இருந்துச்சு. ஆனா அந்த சமயத்துல ஆவரேஜா நாற்பத்தேழு பர்சன்டேஜ் பேர் தான் மற்ற ஸ்டேட்ஸ்ல டிவி வச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜா இது மாறிச்சு. அதிகமா டிவி வச்சிருக்கிற நம்ம மாநிலத்துல நம்பர் ஒன் டிஆர்பி உள்ள மெயின் ஷோல ஒரு பிட்டு படம் பாக்குறது மாதிரி தான் இப்போ இந்த பிக் பாஸ் போயிட்டு இருக்கு. சோசியல் மீடியால பதினெட்டு வயசுக்கு மேல இருக்கிறவங்க தான் இவங்களோட பேஜை பார்க்க முடியும். அதுவும் ரூபாய் நானூறு கட்டினா மட்டும்தான் என்னோட போட்டோவை பார்க்க முடியும்னு பிசினஸா பண்ணிட்டு இருக்கிற ஒரு பொண்ணை மெயின் மீடியாவுக்கு கொண்டு வந்து பல லட்சங்களுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் கொடுத்து பிராண்டா மாத்தி வச்சிருக்கு பிக் பாஸ். இனி இதை பார்த்து நார்மல் பொண்ணுங்க பலரும் தவற இன்ஸ்பயர் ஆக கூட வாய்ப்பு இருக்கு. பிக் பாஸ் ஷோ ஒரு ரியாலிட்டி ஷோ. ஆனா இப்போ எங்க மேல உள்ள கரையை போக்க தான் நாங்க இங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ற கேவலமான ஜென்மங்களை பத்தின உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இந்த மாதிரியான பல தகவல்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.